Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து SSC GD 2024க்கான அடுத்தடுத்த வகுப்புகளுக்கான நம்ம போயிட்டே இருக்கோம் REASONING செக்ஷன்ல. ஸோ இப்போ நம்ம பார்க்க போறது இந்த SSC GD REASONING செக்ஷன்ல லெட்டர் சீரியஸ் தான். ஸோ ஒரு லெட்டர் விடுபட்டிருக்கும், அந்த லெட்டரினுடைய விடுபட்டதை வந்து எத்தனை லெட்டரை மிஸ் பண்ணி எழுதியிருக்காங்கன்றதை பார்க்க போறீங்க. அவ்வளவுதான், தொடர்ந்து எல்லா கொஸ்டின்ஸுமே இருக்கும். ஸோ சார் ஈஸி தானே, நான் வீடியோ ஸ்கிப் பண்ணிடுறேன். ஓகே, your wish, நான் வேணான்னு சொல்ல. ஆனா அந்த 25 கொஸ்டின் பார்க்கும் போது உனக்கு ஒரு நாலேஜ் கிடைக்கும்ல. ஸோ வேகமா கூட சேர்ந்து ஆன்சர் பண்ணுவீங்கல்ல. நம்ம தெரிஞ்ச ABCD தான். 30 செகண்ட்ல சால்வ் பண்ற ABCDயும் 10 செகண்ட்ல சால்வ் பண்ற ABCDக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அப்ப தெரிஞ்ச ஒரு ABCD question நீ 30 செகண்ட் எடுத்து நான் சால்வ் பண்ணிருக்கேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையா கை தட்டிக்கிறது இல்ல பெருமை. 10 செகண்ட்ல சால்வ் பண்ணிட்டு அப்ப நீ சொல்லு நான் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதுதான் ரொம்ப பெருமை. ஏன்னா ஆன்லைன் எக்ஸாம்க்கு ஸ்பீட் ரொம்ப அவசியம். அப்ப எந்த அளவுக்கு பிராக்டிஸ் பண்றீங்க அந்த அளவுக்கு ஸ்பீட் அதிகமாகும். இந்த நேரத்துக்கு நான் பின்னாடி இருக்க கொஸ்டினுக்கு சில பேர் ஆன்சரே கண்டுபிடிச்சிருப்பேன். இந்த டெடிகேஷன் தாங்க எனக்கு வேணும். அப்ப தொடர்ந்து நான் கொஸ்டினை இது வந்து ரோல் பண்ணிட்டே வருவேன், ஸ்க்ரோல் பண்ணிட்டு அதுல இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்து எனக்கு முன்னாடி ஆன்சர் கண்டுபிடிக்கிறதுக்கு மேக்ஸிமம் ட்ரை பண்ணுங்க. அப்ப நீங்க பெஸ்ட்டுங்க. ஓகேங்களா? சோ போயிடலாமா இன்னைக்கு ஃபர்ஸ்ட் கொஸ்டின். சோ DHLPT ன்னு கேட்டிருக்காங்க. நான் பொறுமையா எக்ஸ்பிளைன் பண்றேன், நீங்க வேகமா போடுவீங்க. இந்த நேரத்துக்கு ஒரு நோட் பென் எடுத்துக்கோங்க கூட. ஓகேவா? DHLPT இங்க கொஸ்டின் மார்க் வச்சிருக்காங்க. சோ D க்கு அடுத்து H எத்தனை லெட்டர் விட்டு எழுதிருக்காங்கன்னா E F G அப்படின்னு சொல்லக்கூடிய 3 லெட்டர் விட்டுட்டு நாலாவது லெட்டர் எழுதியிருக்காங்க. H க்கு அடுத்தது L I J K 3 லெட்டரை விட்டு இருக்காங்க. திருப்பியும் L க்கு அடுத்தது P M N O 3 லெட்டரை விட்டு எழுதியிருக்காங்க. அப்ப எல்லா லெட்டருமே 3 லெட்டரை விட்டு எழுதிருக்காங்க. அப்ப T க்கு அடுத்தது 3 லெட்டரை விடுங்க. T க்கு அடுத்து 3 லெட்டரை விட்டா U V W அப்படி விட்டுட்டா இங்க நீ எழுதக்கூடிய லெட்டர் என்னவா இருக்கணும்? X ஆ இருக்கணும். சோ D ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய X. அதாவது 3 3 லெட்டர் விட்டுட்டு கேப் விட்டு எழுதிருக்காங்க. அப்ப நீ இன்னொரு முறையும் சொல்லலாம், 4 லெட்டர் பிளஸ் பண்ணி எழுதிருக்காங்க, பிளஸ் 4 பிளஸ் 4னு சொல்லலாம். எப்படி சொல்லியிருந்தாலும் ஆன்சர் ஒண்ணுதாங்க. சோ X தான். ஓகேவா? அடுத்தது ரெண்டாவது கொஸ்டின் A I B அந்த மாதிரி இருக்கு. இங்க பாருங்களேன், A I இருக்கா B. அப்ப A க்கு அடுத்து இங்க B, ஒன்னு விட்டு ஒன்னு எழுதிருக்காங்கன்றதை இங்க பார்த்த உடனே நான் முடிவு பண்ணிடுவேன். சோ அடுத்தது J C K. இங்க பாருங்க, B க்கு அடுத்து C. அப்ப C க்கு அடுத்து என்ன இருக்கும்? இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் மார்க் வர வேண்டிய இடத்துல D இருக்கணும். அடுத்தது I J, J க்கு அடுத்து K, K க்கு அடுத்து என்ன வரணும்? ரெண்டாவது கொஸ்டின் மார்க் L. அப்ப DL ன்னு சொல்லக்கூடிய C தான் ஆன்சர் ஆப்ஷன்ல இருக்கணும். என்ன வந்ததா ஸ்பீடு? இப்போ தெரியும் உங்களுக்கு அடுத்தடுத்த கொஸ்டின்ல வேக வேகமா வாங்க. அகைன் ஒரு கொஸ்டின் கொடுத்திருக்கேன், WTP MIFB அப்படின்னு கொடுத்திருக்கேன். இங்க பேக்ல இருந்து வராங்க. சரி போட்டுடலாம். WTP M I F B question mark question mark. B ல இருந்து F C D E மூணு லெட்டரை விட்டுட்டு நாலாவது லெட்டர் எழுதிருக்காங்க. அப்ப பிளஸ் 4. F ல இருந்து I G H I மூணு லெட்டர் எழுதிருக்காங்க. சோ 3. அடுத்தது M, I ல இருந்து M J K L M நாலாவது லெட்டர் எழுதிருக்காங்க. M ல இருந்து P N O P மூணாவது லெட்டர். அப்ப 4 லெட்டர் 3 லெட்டர் 4 லெட்டர் 3 லெட்டர். அப்ப இங்க 4 லெட்டர் தான் எழுதிருக்கணும். செக் பண்ணிக்கோங்க. Q R S T 4 letter. இங்க இருந்து U V W 3 letter. அப்ப 4 3 4 3 4 3 தானே. அப்போ இங்க இருந்து இந்த லெட்டர் எழுதுறதுக்கு அவங்க 3 லெட்டர் யூஸ் பண்ணிருக்கணும். இங்க இருந்து இந்த லெட்டர் எழுதுறதுக்கு அவங்க 4 லெட்டர் யூஸ் பண்ணிருக்கணும். சோ மூணாவது லெட்டர் என்ன வருது? எது ஃபர்ஸ்ட்ல இருந்துருந்துச்சுன்னா மூணாவது லெட்டரா இருந்திருக்கும். That means 3 கழிச்சு பாருங்க. அதாவது B A Z Y தான் இருந்திருக்கணும். அப்ப ஃபர்ஸ்ட் லெட்டர் என்னன்னா Y. ஓகேவா? Y ல இருந்து மூணாவது லெட்டர் தான் Z A B, மூணாவது லெட்டர் B. அப்போ ரெண்டு ஆப்ஷன்ல Y இருக்காங்க. அப்ப இவங்களும் இல்ல இவங்களும் இல்ல. சோ இந்த ரெண்டு ஆப்ஷன் வச்சு செக் பண்ணுங்க. U ல இருந்து நாலாவது லெட்டர் Y யா? ஆமா, U ல இருந்து பாருங்க W X sorry U V W X Y நாலாவது லெட்டர். அப்ப இங்க வர வேண்டிய லெட்டர் என்னன்னு பாத்தீங்கன்னா U. அப்ப Y U அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆப்ஷன் தான் சரியான ஆப்ஷன். அடுத்தது X Q K F ன்னு கொடுத்திருக்காங்க. சோ அகைன் பேக்ல இருந்து தான் வரணும். இது உங்களுக்கான home work question. Home work question. So இதுவும் பின்னாடி இருந்து தான் வருது. ஏன்னா பின்னாடி தான் கொஸ்டின் மார்க் இருக்கு. சோ இது உங்களுக்கான ஹோம் ஒர்க் கொஸ்டின். மறக்காம முடிச்சதுக்கு அப்புறமா கமெண்ட் செக்ஷன்ல என்ன ஆன்சர்னு சொல்லிட்டு போங்க. அப்பதான் எனக்கு இந்த கேள்வி நீ பார்த்திருக்கன்றதே தெரியும். ஓகேவா? சோ அடுத்த கொஸ்டின் WTQN question mark இந்த லாஸ்ட்ல தான் இருக்கு. அவங்க கொடுக்கல, பட் கொஸ்டின் மார்க் கடைசி இடத்துல தான் இருக்கு. அப்போ WTQN question mark. N ல இருந்து Q, OPQ 3 letter. Q ல இருந்து T, RST 3 letter. T ல இருந்து UVW 3 letter. எல்லாமே 3 3 லெட்டர் ஆட் பண்ணிருக்காங்க. அப்ப இங்கேயுமே 3 லெட்டர் தான் ஆட் பண்ணிருக்கணும். சோ N M L. ஓகேவா? சோ K ல இருந்து வந்திருக்கணும், K வந்திருக்கணும். L M N. அப்ப மூணாவது லெட்டர். ஓகேவா? L M N. அப்ப இங்க வந்திருக்க வேண்டிய லெட்டர் என்ன? K. அப்ப K ல இருந்து மூணாவது லெட்டர் தான் என்ன? N. So answer சரியானது K. அடுத்தது இங்க ரெண்டு கொஸ்டின் மார்க் வச்சிருக்காங்கம்மா. சோ ரெண்டு கொஸ்டின் மார்க் இருக்கு. எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது? A P C Q E R G question mark. So இன்னொரு கொஸ்டின் மார்க். இப்போ இங்க இருந்து பாருங்க, A ல இருந்து C எத்தனை லெட்டர்? ரெண்டு லெட்டர். B C. C ல இருந்து E ரெண்டு லெட்டர். D E. E ல இருந்து G F G. அப்ப G ல இருந்து இங்க போச்சுன்னா என்ன வந்திருக்கணுமா? H I. So ரெண்டு லெட்டர் ஆட் பண்ணிருந்தீங்கன்னா இங்க I வந்திருக்கணும். அப்ப ரெண்டாவது லெட்டர் I எதுல இருக்கு? இந்த ஆப்ஷன்லயும் இருக்கு, இந்த ஆப்ஷன்லயும் இருக்கு. அப்ப C யும் வராது, D யும் வராது. சோ இங்க பாருங்க, P Q R எஸ். ஓகேவா? அப்ப எஸ் வந்திருக்கணும். So A option is the right answer. H I என்ற ஆப்ஷன் தவறு. ஓகேவா? அடுத்தது இப்போ இவ்வளவு நேரம் நீங்க சிங்கிள் சிங்கிள் லெட்டரா பாத்தீங்க. இப்போ செவன்த் கொஸ்டின் வந்து டபுள் லெட்டர் வரும். டபுள் லெட்டர் அப்படின்னா ஒண்ணும் இல்லமா, மேபி இந்த பேருக்கும் இந்த பேருக்கும் தொடர்பு இருக்கலாம். இல்லனா முதல் எழுத்துக்கும் முதல் எழுத்துக்கும் முதல் எழுத்துக்கும் தொடர்பு, ரெண்டாவது எழுத்துக்கும் ரெண்டாவது எழுத்துக்கும் ரெண்டாவது எழுத்துக்கும் தொடர்பு, எப்படி வேணா இருந்திருக்கலாம். இவங்க எப்படி எழுதியிருக்காங்கன்றதை நம்ம பார்ப்போம். சோ AC FH KM PR. ஓகேவா? சோ இது என்ன பொறுத்த வரையும் ஃபர்ஸ்ட் லெட்டரை கம்பேர் பண்ண மாதிரி தெரியல, ஜோடி ஜோடியா தான் கம்பேர் பண்ணிட்டு போயிருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு லெட்டர்லயும் நடுவுல B ன்ற ஒரு லெட்டரை விட்டுருக்காங்களா? இந்த ரெண்டு லெட்டர்லயும் நடுவுல G ன்ற ஒரு லெட்டரை விட்டுருக்காங்க. இதுல L ன்ற ஒரு லெட்டரை விட்டுட்டு இருக்காங்க. இதுல Q ன்ற ஒரு லெட்டரை விட்டுருக்காங்க. அப்ப இங்க B விட்டுருக்காங்க, இங்க G விட்டுருக்காங்க, இங்க L விட்டுருக்காங்க, இங்க Q விட்டுருக்காங்க. அப்ப நமக்கு வர ஆப்ஷன்லயும் நடுவுல ஒரு லெட்டர் விட்டுருக்கணும். அப்ப U V W இது ரெண்டுமே லைனா இருக்கு, வராது. இதுல ஒரு லெட்டர் விட்டுருக்காங்க, இதுலயும் ஒரு லெட்டர் விட்டுருக்காங்க. U V W X இதுல ரெண்டு லெட்டர் விட்டுருக்காங்க. அப்ப இவனும் வரமாட்டான். அப்ப நடுவுல ஒரு லெட்டர் விட்ட மாதிரி ரெண்டே ஆப்ஷன் தான் இருக்கு. சோ ஓகே, இப்போ இந்த ரெண்டு லெட்டரையும் கம்பேர் பண்ணி பாருங்க தொடர்ச்சியா. C க்கு அடுத்தது F எழுதிருக்காங்க, D E F. அதாவது நடுவுல ரெண்டு லெட்டர் விட்டுருக்காங்க, D யும் விட்டுருக்காங்க, E யும் விட்டுருக்காங்க. இங்க இருந்து H ல இருந்து K வாங்க, H I J ரெண்டு லெட்டர் விட்டுட்டு K. அடுத்தது M ல இருந்து N O no, அதை விட்டுட்டு இங்க வந்திருக்காங்க. அப்ப அடுத்ததுக்கும் ரெண்டு லெட்டர் விடணும், S T விட்டா U ஒன்னு வரும், அதுல ஒரு லெட்டர் விட்டுட்டு W. So answer வந்து எதுன்னு பாத்தீங்கன்னா U W தான் ஆன்சர். ஓகேவாமா? இப்போ மூணு லெட்டர் வந்திருக்குமா? மூணு லெட்டர் வந்திருந்தா நான் சொன்ன மாதிரி இப்ப வந்து ஃபர்ஸ்ட் லெட்டர்ஸ்லாம் ஒன்னா சேருங்க, செகண்ட் லெட்டர்லாம் ஒன்னா சேருங்க. இப்போ இங்க D ல இருந்து F எழுதிருக்காங்க, என்ன லெட்டர் விட்டுருக்காங்க? E. F ல இருந்து H, G, H ல இருந்து J, I. So எல்லாமே ஒரு ஒரு லெட்டர் விட்டு எழுதிருக்காங்களா? அப்ப J க்கு அடுத்த லெட்டர் ஆனா நான் K வை விட்டுட்டு என்னன்னு எழுதணும்? L எழுதணும். L ல தொடங்குற மாதிரி ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. சோ இது ரெண்டுமே கேன்சல். ஓகேவா? சோ L ல தொடங்குற மாதிரி ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. நீங்க இந்த ரெண்டு ஆப்ஷனையும் பாத்தீங்கன்னா கடைசி லெட்டர் என்னதான் இருக்கு? Q தான் இருக்கு. சோ அதை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப கண்டிப்பா மூணாவது லெட்டர் Qன்னு தெரிஞ்சு போச்சு. இப்ப நடு லெட்டர் தான் நீ கண்டிப்பா கண்டுபிடிச்சாகணும். இங்க K இருக்கானா, இங்க J இருக்கா, இங்க I இருக்கா, இங்க H இருக்கா. பின்னாடி இருந்து பாருங்களேன், H I J K தொடர்ச்சியா இருக்கு. அப்ப H க்கு முன்னாடி லெட்டரான G இருந்திருக்கணும். சோ ஆன்சர் ஆப்ஷன் B ல இருக்கக்கூடிய L G Q இதுதான் சரியான விடையா இருந்திருக்கும். அடுத்து ஒன்பதாவது கேள்வியும் மூணு லெட்டரை வச்சு கேட்டிருக்காங்க. சோ மூணு லெட்டரை வச்சு கேட்கும் பொழுது நீங்க எப்படினாலும் எடுத்துட்டு தான் வரணும். இங்க பின்னாடி இருந்து வருதுமா, பார்த்தாலே தெரியுது இங்க இருந்து தான் வர மாதிரி. சோ எல்லுக்கு அடுத்தது N எழுதிருக்காங்க. கடைசி லெட்டர் பாக்குறேன். எல்லுக்கு அடுத்து என்ன எழுதிருக்காங்க? M N. அப்போ ஒரு லெட்டர் விட்டுட்டு எழுதிருக்காங்க, எம்ன்ற ஒரு லெட்டர் விட்டுட்டு N. அடுத்தது N அடுத்து இங்க P, அப்போ ஓன்ற ஒரு லெட்டரை விட்டுட்டு எழுதிருக்காங்க. அப்ப இங்கேயும் கேன்ற ஒரு லெட்டரை விட்டுட்டு தான் இந்த L எழுதிருப்பாங்க. அப்ப கேக்கு முன்னாடி லெட்டரான J தான் ஆன்சரா இருந்திருக்கணும். அப்ப கடைசி லெட்டர் J. அப்போ TQL வராது, VSP வராது. அப்போ நம்ம இப்ப கடைசி லெட்டர் Jன்னு மட்டும் கண்டுபிடிச்சு வச்சிட்டோம். கடைசி லெட்டர் J இருக்கிறது இந்த ரெண்டு ஆப்ஷன்ல. சோ ரெண்டு ஆப்ஷன்லயுமே முதல்ல S இருக்கான். சோ நம்ம R அல்லது P எது வரணும்ன்றத செக் பண்ணணும். இப்போ சர்ச் பண்ணுங்க, இங்க R இருக்கா? சோ மறுபடியும் R வர்றதுக்கு சான்ஸே இருக்காது. அப்ப அதுக்கு முன்னாடி லெட்டரா என்னதான் இருக்கணும்? P தான் இருக்கணும். சோ அதை வச்சு நம்ம இது பண்ணலாம், ஜட்ஜ் பண்ணிடலாம். SP J. அடுத்தது OAC, PPD, QCE, RDF. இப்ப மூணு மூணு லெட்டர் கொடுத்திருக்கேன்ல, இது உங்களுடைய ரெண்டாவது ஹோம்வொர்க் கொஸ்டின். இது உங்களுடைய ரெண்டாவது ஹோம்வொர்க் கொஸ்டின். ஸோ இந்த ஹோம்வொர்க் கொஸ்டினையும் நீங்க இந்த வீடியோ முடிச்சோடனே கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போகணும். Because இப்போ நீங்க இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணீங்கன்னா நீங்க 10th question வரையும் வீடியோ பார்த்திருக்கீங்கன்றதை நானும் ஜட்ஜ் பண்ணிடுவேன். ஓகேவா? ஸோ இந்த கொஸ்டின்ஸ்லாம் ஒரு ரேண்டமா நம்ம நிறைய கொஸ்டின்ஸ் பிராக்டிஸ் எடுக்கும் போது தான் நமக்கு எக்ஸாம் ஈஸியாவே மாறும். REASONING ஈஸி தான், ஆனா நீ நினைக்கிற மாதிரி ஈஸி ஆயிடாது. So practice makes a man perfect அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்ப எந்த அளவுக்கு நீங்க பிராக்டிஸ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கொஸ்டின் ஈஸியா மாறும் வாய்ப்பு இருக்கு. அப்ப இந்த கொஸ்டின்ஸ்லாம் நிறைய பிராக்டிஸ் இருக்கணும். லாட் ஆஃப் பிராக்டிஸ் தான் ஒரு மனுஷனை அந்த வெற்றின்ற நிலைக்கு எடுத்துட்டு போய் தள்ளும். ஓகேவா? அதனால நிறைய கொஸ்டின்ஸ் பிராக்டிஸ் பண்ணுங்க. இந்த நேரத்துக்கு நான் பேசிட்டு இருக்கிறதுக்குள்ள இந்த ஹோம் ஒர்க் நீங்க முடிச்சிருக்கலாம். சோ அடுத்த கொஸ்டின் நான் வரேன். இப்போ இங்க நம்பரோட சேர்ந்து இருக்கு. என்னது? 3 5 8 12ன்னு இருக்கு. முதல்ல நம்பரை கண்டுபிடிப்போம். 3 5 8 12 கேள்விக்குறி. 3ல இருந்து 5 வரதுக்கு 2 நம்பரை கூட்டியிருக்காங்க. 5ல இருந்து 8 வரதுக்கு 3 நம்பரை கூட்டியிருக்காங்க. 8ல இருந்து 12 வரதுக்கு 4 நம்பரை கூட்டியிருக்காங்க. அப்ப 12ல இருந்து அடுத்த நம்பர் வரதுக்கு கண்டிப்பா 5 நம்பர் கூட்டணும். 12ஓட 5 கூட்டினா 17. அப்ப நடுவுல 17 தான் 3 ஆப்ஷன்ல இருக்காங்க. ஓகேவா? அப்ப அதை கண்டுபிடிச்சும் வேஸ்ட் தானே. அப்ப ஏ மட்டும் தான் ஒழியுது. சோ நடுவுல 17 இருக்கு. Okay fine. அடுத்த லெட்டர் கண்டுபிடிப்போம். பி பி கியூன்ற ஒரு லெட்டர் விட்டுட்டு ஆர், எஸ்ன்ற ஒரு லெட்டர் விட்டுட்டு டி, யூன்ற ஒரு லெட்டர் விட்டுட்டு வி. அப்போ விக்கு அடுத்தது டபிள்யூன்ற ஒரு லெட்டர் விட்டுட்டு எக்ஸ் இருக்கணும். சோ எக்ஸ்ல ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. சோ அவனும் கேன்சல். ஓகேவா? சோ அப்போ எக்ஸ் 17 என்ன வரப்போகுது? எம்மா ஓவா? எனக்கு தெரிஞ்சு ஓ தான் நினைக்கிறேன், பாப்போம். சிக்கு அடுத்தது டி, சிக்கு அடுத்தது டி ரெண்டு லெட்டர் விட்டுட்டு எஃப், அடுத்தது ஜி ஹெச் ரெண்டு லெட்டர் விட்டுட்டு ஐ, அடுத்தது ஜே கே ரெண்டு லெட்டர் விட்டு எல், அடுத்தது எம் என் ரெண்டு லெட்டரை விட்டுட்டு ஓ. அப்ப எக்ஸ் 17 ஓ அப்படின்றதுதான் 11th கொஸ்டினுடைய ஆன்சர். அடுத்ததும் நம்பர் தான் இருக்கு. இப்போ இந்த நம்பரை நீங்க ஈஸியா சொல்லணும். ஃபர்ஸ்ட் நம்பரை கண்டுபிடிக்கலாம் வாங்க. 1 2 6 24 கொஸ்டின் மார்க்னு இருக்கு. சோ நம்பர் சீரிஸ்ல பிராக்டிஸ் பண்ண மாதிரி தான் நம்பர் அதிகரிச்சுட்டே போகுது. அப்ப கூட்டி இருக்கணும், இல்ல பெருக்கி இருக்கணும். நான் ஃபர்ஸ்ட் பெருக்கி பாக்குறேன். 1 2ஆல பெருக்குனா 2. ஆமாவா? 1 2ஆல பெருக்குனா 2. இந்த 2 3ஆல பெருக்குனா 6. 2 3 6. அடுத்தது 6 4ஆல பெருக்கணும். ஏன் சார் 1க்கு அடுத்த நம்பர் 2ஆல பெருக்கிறீங்க, 2க்கு அடுத்த நம்பர் 3ஆல பெருக்கிறீங்க, அப்ப 6க்கு அடுத்த நம்பர் 7ஆல தான் சார் பெருக்கணும். மா இங்க கண்டினியூஸ் நம்பரால பெருக்கல, மேல இருக்க நம்பர் தான் கண்டினியூஸா வருது. 2ஆல பெருக்கிருக்கான், 3ஆல பெருக்கிருக்கான், 4ஆல பெருக்கிருக்கான். 6 4 24 வந்துருச்சா?
6 7 போட்டா 42ன்னு வரும். சார் அதை தான் சார் திருப்பி போட்டிருக்காங்கன்னு சொல்லிடாதீங்கம்மா, தயவு செய்து சொல்லிடாதீங்கம்மா, அப்படிலாம் கிடையாது. ஓகேவா? 6 4 24. அடுத்தது 24 2ஆல பெருக்கணும், சாரி 5ஆல பெருக்கணும். ஏன்னா நம்ம 2 3 4 5 தானே பெருக்கிருக்கோம். ஸோ 24 × 5, 4 5 20, 2 5 12, ஒரு 10 120. ஸோ 120 பேஸ் பண்ணி ஒரே ஆப்ஷன் தான் இருக்கு, ஏ ஆப்ஷன். ஸோ நம்பரை கண்டுபிடிக்கும் போதே எனக்கு லெட்டரை கண்டுபிடிக்க வேண்டிய அவசியமே இல்லாம போயிடுச்சு. ஸோ லெட்டரை கண்டுபிடிச்சிருந்தாலும் பாருங்களேன், மூணுத்துல YB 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 தான் இருக்கு. அப்ப கண்டிப்பா நீங்க நம்பரை தான் கண்டுபிடிச்சிருக்கணும். ஸோ நம்பரே கண்டுபிடிச்சிட்டோம், 120 முடிஞ்சிருச்சு. அடுத்தது இந்த இடத்துல ஒரு நம்பர்ஸ் கொடுத்திருக்காங்க, 3 4 5 6ன்னு இருக்கு. அப்ப நமக்கு வர்றது 7 வரணும். 7 எதனா இருக்கா? ரெண்டு இடத்துல 7 இருக்கு. B and C cancel. Fast online எக்ஸாம்ல இருக்கீங்க. ஓகே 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 ஓகே, எல்லாத்துலயுமே இந்த ஓகே காமனா இருக்குமா? ஓகேவா? அப்ப நமக்கு இங்க ஓகே வரணும். அப்ப 0 7 ஓகே, ரெண்டுத்துலயுமே ஓகே தான் இருக்கு. கடைசி லெட்டர் பாருங்க, P Q R S T. அப்ப கடைசி லெட்டர் T வரணும். அப்ப D option, first option cancel, A option cancel. Okay okay. அடுத்தது 14, what comes in the place of question mark in the following series? அதாவது இந்த question mark இருக்கிற இடத்துல என்ன வரணும்னு கேக்குறாங்கம்மா. ஒண்ணு இல்ல, நேச்சுரல் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கு. ஆனா ஆக்சுவலி இதுலயே ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கு. நேச்சுரல் AL இருக்கும், இங்க ஏவே காணும், இங்க ஏ எழுதிக்கோங்க. நேச்சுரல் அப்படின்னு இருக்கு. அது என்னவா மாறி இருக்குன்னா நேச்சுரா, நேச்சுரான் மாறி இருக்கு. ஓகேவா? அப்ப என்ன பண்ணிருக்காங்க, இதுல இருந்து கடைசி லெட்டரை எடுத்தா அடுத்த வார்த்தையை உருவாக்கி இருக்காங்க. கடைசி லெட்டரை எடுத்துட்டு உருவாக்கி இருக்காங்க. அதுக்கு அடுத்தது என்ன எழுதிருக்காங்கன்னா அத்துரா அப்படின்னு எழுதியிருக்காங்க. அப்ப இதை எப்படி அதுவா எழுதுனாங்கன்னா ஃபர்ஸ்ட் லெட்டர் எடுத்திருக்காங்க. அப்ப முதல்ல இருந்து இதை எழுதும் போது கடைசி லெட்டர் எடுத்தாங்க, அடுத்ததுல இருந்து அதை எழுதும் போது ஃபர்ஸ்ட் லெட்டர் எடுத்தாங்க. அப்ப மறுபடியும் என்ன பண்ணணும், கடைசி லெட்டரை எடுத்துட்டு எழுதணும். அப்ப கடைசி முதல் கடைசி முதல் பிரிச்சு பிரிச்சு எடுக்கிறாங்க. அப்ப அதை எடுத்தாங்கன்னா என்னன்னு எழுதுவீங்க, அத்தூர் அப்படின்னு எழுதுவீங்க. அத்தூர்னு வரக்கூடிய ஏ ஆப்ஷன் தான் அந்த கேள்வி குறியீட்டு இடத்துல வர வேண்டிய வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? அடுத்தது ஒரு 15th question வந்து ZSWOTKQG அப்படின்னு கொடுத்திருக்காங்க. சோ ரெண்டு லெட்டர் மிஸ் ஆகிற மாதிரி ஒரு சிங்கிள் நம்ம லெட்டர்ஸ் வச்சு தான் சீரியஸ் கொடுத்திருக்காங்க. இது நான் உனக்கு கொடுக்கக்கூடிய மூணாவது ஹோம்ஒர்க். என்னங்க சார் நிறைய ஹோம்ஒர்க் கொடுக்குறீங்கன்னா ABCD question தானே, மேக்ஸிமம் நீங்க பிராக்டிஸ் பண்ணிருப்பீங்க, அதனால தான் கொடுக்குறேன். ஸோ இது நான் கொடுக்கக்கூடிய தேர்ட் ஹோம்ஒர்க் சம். ஸோ ஈஸியான கொஸ்டின்ஸ் தான் நான் ஹோம்ஒர்க்கும் கொடுக்குறேன், பார்த்தாலே மேட்ச் பண்றது. ஸோ சில கஷ்டமா இருந்துச்சுன்னா நான் சொல்லிடுறேன், ஓகேவா, எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், அதனால பிரச்சனை இல்லை. ஸோ இது உங்களுடைய மூணாவது ஹோம்ஒர்க். இதுல என்ன இடத்துல இந்த எந்த ரெண்டு லெட்டர் வந்து இந்த ரெண்டு கொஸ்டின் மார்க் வந்து ஃபில் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கண்டுபிடிச்ச ஆன்சரை கமெண்ட் பாக்ஸ்ல வீடியோ முடிச்சதுக்கு அப்புறமா போட்டு விட்டு போங்க. ஸோ நான் 10th some கொடுத்துருக்கேன், இப்போ 15th some கொடுத்தேன், அதுக்கு முன்னாடி 4th 5th some கொடுத்தேன். ஸோ ரேண்டமா எனக்கு தெரியல, பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுங்க. இப்போ இங்க கொடுத்திருக்கிற லெட்டர் சீரியஸுக்கு AB C D E F. அப்ப அடுத்தது என்ன வரணும்? GH. அப்ப GHல 3 ஆப்ஷன் தொடங்குது. அப்ப இவன் வரமாட்டான். A B C D E F. அடுத்தது P Q R S. அப்ப இங்க S வரணும். அப்ப GHS ன்னு இருக்கக்கூடிய A option தான் சரியான ஆப்ஷன். ஓகேவா? அடுத்தது இந்த மாதிரியான ஒரு கொஸ்டின் வந்து நிறைய கொஸ்டின் வந்திருக்கு. சோ AB ன்னு கொடுத்திருக்காங்களா? அடுத்தது DEF. முதல்ல 2 லெட்டர் இருக்கு, அடுத்ததுல 3 லெட்டர் இருக்கு, அடுத்ததுல 4 லெட்டர் இருக்கு. அப்ப விடுபட்ட இடத்துல எனக்கு 5 லெட்டர் இருக்கணும். அடுத்ததுல பாருங்க 6 லெட்டர் இருக்கு. அப்ப லெட்டர் அதிகரிச்சுட்டே வருது. அப்ப AB நடுவுல Cன்ற ஒரு லெட்டரை விட்டுட்டான், DF, அடுத்தது Gன்ற ஒரு லெட்டரை விட்டுட்டாங்க, அடுத்தது HIJK, அடுத்தது Lன்ற லெட்டரை விட்டுட்டு 5 லெட்டர் எழுதணும். M N O P Q. 5 letter எழுதுனதுக்கு அப்புறம் Rன்ற ஒரு லெட்டரை விட்டுட்டு S T U V W X 6 letter எழுதிட்டாங்க. அப்போ ஆன்சர் இது M N O P Q ன்னு சொல்லக்கூடிய C option தான் கரெக்ட். அடுத்தது 18வது C 3ன்னு E 5ன்னு G 7ன்னு I 9ன்னு எழுதுனா அந்த ரெண்டு இடத்துல என்ன எழுதுவாங்கன்னு கேக்குறாங்க. மா C A B C ல 3வது லெட்டர், E 5வது லெட்டர், G 7வது லெட்டர், I 9வது லெட்டர். எல்லாமே ஆட் நம்பர். 3க்கு அடுத்தது 5, 5க்கு அடுத்தது 7, 7க்கு அடுத்தது 9, 9க்கு அடுத்து 11, 11க்கு அடுத்தது 13, 11வது லெட்டர் K, 13வது லெட்டர் M. அப்ப எந்த ஆப்ஷன் சூஸ் ஆயிருக்கும்? சாட்சாத் B option, K11 M13. ஓகேவா? அடுத்தது 19வது கேள்வி. QAR RAS அப்படின்லாம் எழுதிருக்காங்க. என்னவோ உனக்கு குழப்பறதுக்கெல்லாம் கொடுக்கல, ஈஸி தான். இப்போ Q க்கு அடுத்தது R S T U. அப்ப first letter U, first letter U வர மாதிரி ரெண்டு ஆப்ஷன் இருக்குமா? இந்த ஆப்ஷனும் கேன்சல், இந்த ஆப்ஷனும் கேன்சல். ரெண்டு ஆப்ஷன்லயுமே நடு லெட்டர் A தான் கொடுத்திருக்காங்க. அப்ப கண்டிப்பா செகண்ட் லெட்டர் A, ஏன்னா எல்லாத்துலயுமே A A A தான் இருக்கு. சோ தேர்ட் லெட்டர் பாருங்க, R S T U V. அப்ப UAV. So answer option வந்து D தானே தவிர B option கிடையாது. It's a wrong option. ஓகேவா? அடுத்தது DEF னு கொடுத்திருக்காங்க. DEF, DEF2, DE2 F2 இந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. இப்போ இங்க இடத்துல ரெண்டு ஆட் பண்ணிருக்காங்க. அடுத்தது இந்த இடத்துல ரெண்டு, இந்த இடத்துல ரெண்டு, அடுத்தது இங்க ரெண்டு, இங்க ரெண்டு, இங்க ரெண்டு. அப்ப இங்க என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. சோ என்ன கொடுத்திருப்பீங்க? அப்ப 3 ஆயிருக்கு. சாரிமா, ஃபர்ஸ்ட் எதுவுமே இல்ல. இந்த இடத்துல ரெண்டு F க்கு மட்டும் ரெண்டு கொடுத்தாங்க. அம்மா F யும் ரெண்டு வச்சுட்டு E யும் ரெண்டு கொடுத்திருக்காங்க. அடுத்தது இப்ப கண்டிப்பா என்ன கொடுத்திருக்கணும்னா மூணுமே ரெண்டா இருக்கணும். அப்போ D2 E2 F2. அதனாலதான் அடுத்தது F னுடைய பவரை மட்டும் எழுதிருக்காங்க. மூணுமே ரெண்டு ஆனதுக்கு அப்புறம் ஒண்ணுத்துடைய பவரை வந்து என்ன பண்ணிருக்காங்க, பேஸ் வந்து அதிகரிச்சிருக்காங்க. F வந்து 3ஆ மாத்திருக்காங்க. சோ அது பாத்துட்டீங்க. அடுத்தது AI. இது வந்து ஒரு வவல்ஸ் வச்சு ஒரு லாஜிக் இந்த கொஸ்டின். லிசன் பண்ணுங்க, சீரியஸான ஒரு question. AI EO IU question mark U E. So எல்லாமே வவல்ஸ் தான், எல்லாமே வவல்ஸ் தான். ஃபர்ஸ்ட் லெட்டர் மட்டும் பாருங்களேன், A E.
I, அப்ப என்ன வரணும்? ஓ வரணும். ஏன்னா A E I O U அப்படின்றத லைனா எழுதிருக்காங்க. அப்ப ஃபர்ஸ்ட் லெட்டர் ஓ வரணும். ஓல மூணு ஆப்ஷன் இருக்கு. அப்ப சி ஆப்ஷன் கேன்சல். ஓகேவா? சோ செகண்ட் லெட்டர் கண்டுபிடிங்க. I O U, I O U. Vowels தொடர்ச்சியா எழுதிருக்காங்க. ஐக்கு அடுத்த வவல் ஓ, ஓக்கு அடுத்த வவல் you, யூக்கு அடுத்த வவல் ஏ, மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து வரும். ஏக்கு அடுத்த வவல் இ. ஓகேவா? அப்போ ஓ ஏன்னு வரணும் ஆன்சர். ஆன்சர் ஆப்ஷன்ல இருக்கா? டி ஆப்ஷன்ல இருக்கு. ஓஏ என்பதுதான் சிறந்த விடை. அடுத்தது 22வது question. A B C D E. So E வரணும். அடுத்தது P Q R S T, E T வரணும். சோ ஆன்சர் ஆப்ஷன் D ல இருக்கக்கூடிய E T. அடுத்தது இது வந்து ஒரு முக்கியமான கொஸ்டின், நிறைய எக்ஸாம்ல SSC ல ரிப்பீட் ஆன கொஸ்டின். HRT, அதை பார்க்கும் போதே தெரியணும். HRT தான் நாங்கெல்லாம் சொல்லுவோம். ஏ அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா E வந்து அஞ்சாவது லெட்டர், J 10வது லெட்டர், இது 15, இது 20, இது 25. சோ ரேண்டமா நாங்க கிளிக் பண்ணும்போது எல்லாமே அஞ்சு அஞ்சு லெட்டர், அஞ்சால வகுப்படுற நம்பர். 26 லெட்டர்ல இதெல்லாம் தான் அஞ்சால வகுப்படுறது. அதனால HRT அப்படின்ற வார்த்தையை மைண்ட்ல ஸ்டோர் ஆயிருக்கும். சோ அதனால பார்த்தோன்னே இதுல ஓ வரணுன்றதை கண்டுபிடிச்சிட்டேன். ரேண்டமா நீங்க பாத்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு லெட்டரா கூட்டி கூட்டி எழுதிருக்காங்க. சோ அதனால தான் அடுத்த லெட்டர் DA வருது. 25 பிளஸ் 5 7 அடுத்த ரொட்டேஷன் ஆகும்ல. சோ நாலாவது லெட்டர் D வருது. சோ அப்ப இங்க விடுபட்டிருக்க வேண்டியது என்னது? HRT B. ஓகேவா? சோ அடுத்தது ஒரு சிங்கிள் லெட்டர் தான் கொடுத்திருக்காங்க. ADHM ரெண்டு question mark. A D H M ரெண்டு கொஸ்டின் மார்க். ஏக்கு அடுத்தது D, B C ரெண்டு லெட்டர் விட்டுருக்காங்க. அடுத்தது D E F G மூணு லெட்டர் விட்டுருக்காங்க. அடுத்தது I J K L நாலு லெட்டர் விட்டுருக்காங்க. அப்ப அடுத்தது கண்டிப்பா அஞ்சு லெட்டர் விடணும். அஞ்சு லெட்டர் என்னென்ன? N O P Q R. அப்படி விட்டுருந்தா ஃபர்ஸ்ட் லெட்டர் S. அப்ப எஸ்ல தொடங்குற மாதிரி ஒரே ஆப்ஷன் தான் இருக்காங்க, S Z C. முடிஞ்சது. Last and final question of this session. Homework கொடுத்துடலாமா? ஹோம்ஒர்க் தான் எனக்கு தெரிஞ்சு ஹோம்ஒர்க் கொடுத்துடலாமா? சரி, ஓகே, ட்ரை பண்ணிடலாமா? எல்லாம் ஏ பி சின்னு ரெண்டு லெட்டரை விட்டுட்டு டி இ ஃபர்ஸ்ட் மட்டும் ரெண்டு லெட்டர் விட்டுருக்காங்கம்மா. அடுத்தது டிஇ தொடர்ச்சியா எழுதிட்டாங்க. அடுத்தது எஃப்ஜின்னு ரெண்டு லெட்டரை விட்டுட்டு ஹெச் ஹெச்ஐ தொடர்ச்சியா எழுதிட்டாங்க. அடுத்தது ஜேகேன்னு ரெண்டு லெட்டர் விட்டு எல், எல்லுக்கு அடுத்த லெட்டர் தொடர்ச்சியா எழுதிருக்கணும். எல்லுக்கு அடுத்த லெட்டர் எம். அடுத்தது NO ரெண்டு லெட்டர் விட்டுட்டு பி எழுதிருப்பாங்க. So MP, member of parliament. ஓகேவா? இப்போ உனக்கு ஒரு கொஸ்டின் கேட்கட்டுமா? மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், பார்லிமெண்ட்டுக்கு நீ ஒரு மெம்பரா போகணும்னா உன்னுடைய மினிமம் ஏஜ் என்ன? லோக்சபாக்கு போனோம்னா மினிமம் ஏஜ் என்ன? ராஜ்யசபாக்கு போனோம்னா மினிமம் ஏஜ் என்ன? சொல்லுங்க பார்க்கலாம். இது உங்களுக்கான ஒரு கொஸ்டின், GK இருந்து கேட்டிருக்கேன். ஸோ மறக்காம ஆன்சர் பண்ணிட்டு போங்க. ஸோ கொடுத்த ஹோம்ஒர்க்குக்கும் மறக்காம ஆன்சர் பண்ணிட்டு போங்க. இணைந்திருங்கள் காவலர்களே, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.